ராஜா லண்டன் வாடிக்கையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம் இந்த வீடியோவில் நம்ம ராஜா லேண்டனில் புதுசாக ரெண்டு லேண்டன் வந்து நம்ம லான்ச் பண்ணியிருக்கோம் அது என்னன்றதை வாங்க பார்க்கலாம் முதல்ல வந்து நம்ம தேவாலயங்களில் பயன்படுறதுக்காக பிரத்யேகமாக மெழுகுவத்திக்காகவே ஒரு லேண்டன் வந்து நம்ம தயாரிச்சிருக்கோம் அந்த லேண்டன் தான் இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன் ரொம்ப அருமையாக பிரத்யேகமாக நம்ம ராஜா லேண்டனில் மட்டுமே இந்த விளக்குமானம் வந்து கிடைக்கும் இதோட உள் உயரம் பார்த்தீங்கன்னா சுமார் முப்பத்தி ரெண்டு சென்டிமீட்டர் வரைக்கும் வரும் இதோட அகலம் வந்து உள்ள இந்த அகலம் வந்து பன்னெண்டு சென்டிமீட்டர் வந்து மொத்தமாக வரும் இதுக்குள்ளே நீங்கள் இருபத்தாறு சென்டிமீட்டர் வந்து இருபத்தெட்டு சென்டிமீட்டர் வரைக்கும் உயரம் உள்ள மெழுகுவத்திக்கல வந்து நீங்கள் ஏற்றி வச்சுக்கலாம் ரொம்ப பிரத்யேகமாக நம்மக்கிட்ட மட்டுமே கிடைக்கும் இது மூணு கலர் வேரியண்ட்லாம் நம்ம இதை வந்து லான்ச் பண்ணியிருக்கோம் இந்த ஹைட்டும் பிரெத்தும் உங்களுக்கு தான் ஆனால் கலர் மட்டும் நம்ம டோட்டலாக மூணு வேரியட் வந்து லான்ச் பண்ணியிருக்கோம் என்னென்னு பார்த்தீங்கன்னா முதல்ல இப்போ நம்ம கையில் நான் வச்சுருக்கிற இந்த லேண்டர்னா எல்லோ கலரில் நம்ம வந்து ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கோம் அது மட்டும் இல்லாமல் ஒயிட் கலர்லேயும் ஒரு மாதிரி கிரேஷ் க்ரீன் அதாவது அந்த சிமெண்ட் கலர் தெரியும் இல்லையா அந்த மாதிரி ஒரு கிரே கலர்லேயும் நம்ம வந்து ரெடி பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம் இது பிரத்யேகமாக மெழுகுவத்திக்காகவே நம்மளோட நிறைய பேரோட கோரிக்கையை ஏற்று நம்ம ராஜா லேண்டர் நம்ம ராஜாண்மிகம் மூலமாக நம்ம வந்து இதை தயாரித்து வச்சுருக்கோம் இப்போது இப்போ இந்த விளக்கு மாடத்தில் என்னென்ன தனித்துவம் இருக்குன்றத நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பார்த்தீங்கன்னா நம்ம விளக்கு மாடங்கள் மற்ற விளக்கு மாடங்களை கொடுக்குற மாதிரியே நமக்கு வந்து டோர் கொடுத்துருக்கோம் ஆனால் இதில் என்னன்னா ரெண்டு வீது கொடுத்துருக்கோம் ரெண்டு லாக் கொடுத்துருக்கோம் இப்போ நம்மளோட மற்ற விளக்கு மாடங்களில் ஒரு லாக் இருக்கும் அதோட சைஸ் அதோடய ஹைட்டுக்கு ஏற்ற மாதிரி இது வந்து நேச்சுரலாகவே வந்து உங்களுக்கு ஹைட் அதிகம்ன்றதுனால நம்ம வந்து ரெண்டு லாக் வந்து நம்ம இந்த இதுக்காக கொடுத்துருக்கோம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன் அருமையாக உங்களுக்கு வந்து மேலே உதாரணத்துக்கு இப்போ நீங்கள் செயின் மூலமாக வந்து மாட்டுறீங்க இல்லை தொங்க விடுறீங்கன்ற பட்சத்தில் உங்களுக்கு ஹேங் பண்ணுறதுக்கு ஏற்ற மாதிரி ஒரு ஹுக் வந்து நம்ம மேலே வந்து மற்ற கொடுத்திருக்கோம் வரங்கள் போலவே வந்து உங்களுக்கு அந்த ஏர் வென்டிலேஷன் இருக்கணுன்றதுக்காக மேலே வந்து ஒரு சின்ன கேபின் மாதிரி ஒரு செட்டப்பை வந்து நம்ம கொடுத்துருக்கோம் ஹோல்ஸ் போட்டு ரொம்ப யூனிக்கா அந்த டென்ட் ஷேப்ல சிமெண்ட்ரிக்காக வந்து நம்ம இதை ரெடி பண்ணி வச்சிருக்கோம் அண்ட் ஒன்மோர் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னு நம்ம இதுல பண்ணிருக்கோம்னு பாத்தீங்கன்னா இப்போ சாதாரணமாகவே மெழுகு எப்படி ஏற்றுவோன்னு பார்த்தீங்கன்னா அது நிறையா நிற்கிறதுக்காக மெழுகுவத்தி ஏற்றுனதுக்கு அப்புறம் ஒரு சிறு ரெண்டு மெழுகு சொட்டு வந்து அது சூடு ஈட்டுறதுக்கு அப்புறம் கீழே விட்டு அதில் நம்ம வந்து நிற்க வைப்போம் அந்த பிரச்சனை இந்த விளக்கு மாநிலத்தில் வரக்கூடாதுன்றதுக்காக ரொம்ப சிம்பிளாக பட் ஒரு கிரியேட்டிவான விஷயம் வந்து நம்ம இதில் பண்ணியிருக்கோம் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஸ்டேஜ் ஸ்ட்ரிப்பு ஒன்று கூராக வந்து நம்ம இதுக்குள்ளே வந்து கொடுத்துருக்கோம் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும் ஷார்ப்பாக வந்து எஜ்ஜி வந்து கொடுத்துருக்கோம் அதில் நீங்கள் மெழுகு வத்தி வச்சுட்டு கொளுத்தி நீங்க வந்து ஏற்றிக்கலாம் அதே மாதிரி மெழுகுவத்தி ஏத்தி மெழுகு வந்து கீழே செட்டினாலும்னா கூட ஈஸியா அந்த இது உங்களால வந்து அதை ரிமூவ் பண்ணி க்ளீன் பண்ணிட முடியும் அடுத்து பிரத்யேகமாக நம்ம மட்டுமே கிடைக்கிற ஒரு அபூர்வமான மாடம் அகல் அகழ்மாடம் வந்து நம்ம மையத்தில் நம்ம இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்சுருக்கோம் இது ரொம்ப யூனிக்கான ப்ராடக்ட் ஏன்னா விளக்கு மாடங்கு வந்து நம்ம வந்து நிறைய இடத்துல நிறைய வேற நிறைய ஸ்டைலில் பார்த்துருப்பீங்க ஆனால் நம்ம விளக்கு ஏற்றுவங்களுக்கு விளக்கு அணையாமல் இருக்கிறதுக்காகவே நம்ம விளக்கு மாடங்கு தயாரிச்சோம் அதே மாதிரி அகில் ஏற்றி வழிபடுறவங்களுக்காகவும் அந்த அகல் வந்து அணையாமல் இருக்கிறதுக்காக உங்கள் வீட்டில் இந்த அகழ் மாடத்தை பயன்படுத்துறதுக்காக நம்ம இதை தயாரிச்சிருக்கோம் இதுலேயும் வந்து நம்ம டோர் வச்சு கொடுத்துருக்கோம் ஒரு சின்ன அழகான ஒரு அகல் மாடம் டோர் இதில் வந்து டோர் வச்சு கொடுத்துருக்கோம் முக்கியமா நீங்க இத வீட்டில் செவரில் வந்து மாட்டி வச்சிருக்கிறதுக்கு ஏதுவா நம்ம விளக்கு மாடங்களில் குடுக்குற மாதிரி ஊக்கம் ரெண்டு ஊக்கும் வந்து நம்ம கொடுத்து வச்சிருக்கோம் இதை நீங்க வீட்டுல எந்த இங்க எங்கன்னாலும் நீங்க வந்து ஆணி அடிச்சு இதை மாட்டீங்கன்னா ரொம்ப யூனிக்கா ரொம்ப சூப்பராக ரொம்ப தனித்துவமாக இருக்கும் ஏன்னா விளக்கு மாடலுன்னு கூட நிறைய பேர் வீட்டில் வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க ஆனால் இந்த அகல் மாடம்ன்றது அவ்வளோ சீக்கிரம் நிறைய பேர் வந்து பார்த்துருக்க மாட்டாங்க நம்ம ராஜாண்மயத்தில் ரொம்ப பிரத்யேகமாக நம்ம வந்து தயாரிச்சிருக்கோம் இதோட உயரம்னு பார்த்தீங்கன்னா உள்ள நீங்கள் அகல் வைக்கிற அந்த இடத்துக்கான உயரம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆறு சென்டிமீட்டர் வரும் இதோட அகலும் பார்த்தீங்கன்னா உள்ள அகலம் உங்களுக்கு எட்டு சென்டிமீட்டர் வரைக்கும் வரும் ஸோ சின்ன அகலுக்காகவே ரொம்ப பிரத்யேகமாக இதை நம்ம வச்சிருக்கோம் அந்த யூனிக்காக அந்த டோர் ஷேப்பில் நீங்கள் உள்ள வந்து நாலு சைடுமே நம்ம வந்து கண்ணாடி கொடுத்துக்கிறதுனால உள்ளே நீங்கள் ஒரு அகல் வச்சு ஏற்றி பார்க்கும் போது அது அணையாமலும் இருக்கும் அதே நேரத்தில் தனித்துவமானதாகவும் இருக்கும் ஸோ ஊ கொடுத்தா பின்னாடி நம்ம ஆணி அடித்து மாட்டுறதுக்கான அந்த சப்போர்ட் கொடுத்தா மாதிரியே நீங்கள் இதை மாட்டி இந்த கயிற்களில் இல்லை தூங்கா விளக்கில் தொங்கும் விளக்கில் நீங்கள் செயின் வச்சு மாட்டோம் இல்லையா அதே மாதிரி செயின் வச்சு நீங்கள் மாட்டிக்கிட்டாலுமே ரொம்ப சூப்பரான ஒரு ப்ராடக்டாக இது இருக்கும் எல்லா விளக்கு மாடங்களையும் கொடுக்குற மாதிரி ஒரு வெண்டோ மேலே வந்து நம்ம கொடுத்துருக்கோம் ரொம்ப ஈஸியாக வந்து உங்களுக்கு வந்து விளக்கு அணையாமல் ஏறியதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும் இது பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட வந்து இப்போதைக்கு மஞ்சள் நிறத்தில் மட்டுமே நம்ம வந்து தயாரித்து கொடுத்துக்கிட்டு இருக்கோம் ரொம்ப சூப்பர்பாக உங்களுக்கு வந்து வீட்டு வாசலில் வீசல் வா வீட்டு வாசல்படியில் உங்களுக்கு சாதாரணமாக வந்து நம்ம மஞ்சள் வச்சு குங்குமம் வச்சு வழிபடுற பழக்கம் வந்து நமக்கு இருக்குது அதை வந்து ரிப்ளிகேட் பண்ணுற மாதிரி எல்லோ கலரில் நம்ம இதை ரெடி பண்ணியிருக்கோம் ஸோ நம்ம மெழுகுவத்தி லேண்டனும் பார்த்துட்டோம் இந்த அகலுக்கான லேண்டனையும் வந்து பார்த்துட்டோம் நம்ம மெழுகுவத்தி லேண்டன் நம்ம நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி மொத்தம் மூணு நேரத்தில் வருது வெள்ளை மஞ்சள் மற்றும் அந்த சிமெண்ட் நேரத்தில் வந்து நம்ம தயாரித்து கொடுத்துகிட்டு இருக்கோம் நம்ம அகல் லேண்டன் வந்து எல்லோ கலர்லேயும் வந்து நம்ம தயாரித்து கொடுத்துட்ருக்கோம் இந்த கேண்டலுக்கான லேண்டன் பார்த்திங்கன்னா உங்களுக்கு எழுநூற்றி ஐம்பத்தி மூணு ரூபாய் செவன் ஹண்ட்ரட் அண்ட் ஃபிஃப்டி த்ரீ ருபீஸ் வந்து வரும் இந்த அகல் லேண்டன் வந்து டூ சிக்ஸ்டி நைன் ருபீஸ் அதாவது இரநூத்தி அறுபத்தி ஒம்பது ரூபாய் வந்து இதோடய விலை வந்து வரும் இதை வாங்கணும்னு நினச்சிங்கன்னா கீழேனா நம்ம நம்ம நம்பர் கொடுத்துருக்கோம் அந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாம் அது இல்லாமல் வாட்ஸ்அப் சேட் லிங்க்கு அதாவது நீங்கள் எதுவுமே பண்ணத் தேவையில்ல டிஸ்கிரிப்ஷனில் நம்ம லிங்க் கொடுத்துருக்கோம் வாட்ஸ்அப் சேட் லிங்க்கு அதை தொட்டிங்கன்னா நேரடியாக நம்மளோட காண்டாக்ட் பண்ணிக்கலாம் நீங்கள் அதில் உங்களோட சந்தேகங்களை தீர்த்துக்கிட்டு அதன் மூலமாகவும் நீங்கள் வாங்கிக்கலாம் இல்லை நான் வெப்சைட் மூலமாக ஆர்டர் பண்ணுறேன்னா கவலையும் வேண்டாம் நம்மளோட வெப்சைட் லிங்க்கும் நம்ம கீழ் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம் அதன் மூலமாகவும் நீங்கள் வாங்கி பயனடையலாம் அடுத்த ஒரு நல்லபடியில் உங்களை சந்திக்கிற வரைக்கும் விடைபிடிக்கிறேன் நன்றி வணக்கம்